ஆ வீரையா, எப்படி இருக்க? ஆமா, உன் பானை வியாபாரம் எல்லாம் எப்படிப்பா நடக்குது? ஆ, இப்படி அப்படின்னு எப்படியோ நடக்குது. இப்பெல்லாம் பிளாஸ்டிக் வந்ததுனால எங்களை மாதிரி பானை வியாபாரிக்கெல்லாம் அடிபட்டுடுச்சு பிசினஸ். ஆமா ஆமா, உலகமே மாறிக்கிட்டு தான் வருது. நம்மளும் உலகத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கணும் வீரையா. நீ பேசாம இந்த மாதிரி மண் பானை விக்கிறதுக்கு பதிலா வேற ஏதாவது வியாபாரம் பண்றத பாரு. ஐயா, எங்க தாத்தா பாட்டி காலத்துல இருந்து இந்த மண்பானை வியாபாரம் தான் எங்க குடும்பத்தையே நடத்திக்கிட்டு இருக்கு. இப்படி எங்க குல தொழிலை விட்டுட்டு வேற தொழில் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கு. ஆமா ஆமா, இந்த மாதிரி பரம்பரையா பண்ற தொழிலை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப காலமே மாறிக்கிட்டு வருதே. சரி சரி, பாத்துக்கலாம் விடு. ஏதாவது புது வழி பொறக்கும்னு நம்பு. ஐயா, இப்ப வெயில் காலம் வேற வந்துருச்சு. மண்ணெல்லாம் போய் எடுத்துட்டு வரணும் ஐயா. கையில பெருசா காசு எதுவும் இல்ல. அதான் நீங்க காசு கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா மண்ணெல்லாம் எடுத்துட்டு வந்து பானை செய்ய உதவியா இருக்கும் ஐயா. உதவி கேட்டு வந்திருக்கேன். வீரையா, பாத்தியா, மறுபடியும் முதல்ல இருந்து நிக்கிற, முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற. இது வரைக்கும் நான் உனக்கு நிறைய பணம் கொடுத்து உதவி செஞ்சுட்டேன். வாங்கின காசுக்கே நீ இன்னும் வட்டி கட்டவே இல்ல. மறுபடியும் கடனை கடனை வாங்கிட்டு இருந்தீனா எப்படி வட்டி கட்ட முடியும் சொல்லு? முதல்ல வாங்கின கடனை அடைக்கிற வழிய பாரு. அதுக்கு இல்ல ஐயா, இது வரைக்கும் எந்த வியாபாரமும் நடக்கல. பானை எல்லாம் விற்காம அப்படியே இருக்கு. அதனாலதான் காசை திரும்ப கொடுக்க முடியல. இந்த தடவை எப்படியாவது நான் வித்துடுறேன். வாங்கின காசு எல்லாத்தையும் கொடுத்துடுறேன் ஐயா. ஆ வீரையா, நீ ஏதோ சொல்ற. ஆனா எனக்கு தான் எந்த நம்பிக்கையும் இல்ல. ஆனா நீ கேட்கறதுனால நான் கொடுக்கறேன்.
அப்படி சொல்லிட்டு அவர் வீட்டுக்குள்ள போய் கொஞ்சம் பணம் எடுத்துட்டு வந்து வீரையா கிட்ட கொடுத்தாரு.
இந்த உதவியை இந்த ஜென்மத்துல மறக்க மாட்டேன் ஐயா. ஆ, அதெல்லாம் இருக்கட்டும், உன் வேலையை போய் பாரு போ.
வீரையா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா அவரோட வீட்டுக்கு போனாரு. வீரையாவை பார்த்த அவரோட மனைவி சாவித்ரி அவர்கிட்ட, என்னங்க, அந்த சாமி உங்களுக்கு காசு கொடுத்தாரா என்ன?
ஆ ஆமா, காசு கொடுத்தாரு. நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான்.
என்னங்க, மறுபடியும் நம்ம இந்த பானை வியாபாரத்தை தான் ஆரம்பிக்கணுமா என்ன? வெயில் காலங்க, நான் சொன்னேன்ல சோடா வியாபாரம் ஆரம்பிக்கலான்னுட்டு. நம்ம அடுத்த தெருவுல இருக்க வெங்கண்ணா இருக்கார்ல, சோடா வியாபாரம் ஆரம்பிச்சு பெரிய ஆளாயிட்டாரு தெரியுமா?
சாவித்ரி, நான் தான் ஏற்கனவே உன்கிட்ட சொன்னேன்ல, இந்த பானை வியாபாரத்தை தவிர நான் எந்த வியாபாரமும் பண்ண மாட்டேன்னு.
ஆ, நீங்க மாறாம இப்படியே இருங்க, நம்ம வாழ்க்கையும் மாறாம இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சாவித்ரி கோபமா பேசிக்கிட்டு கிச்சனுக்குள்ள போயிட்டாங்க. வீரையா அந்த காசை எடுத்துக்கிட்டு மண்ணு வாங்க போனாரு.
சுதாகர், எனக்கு ஒரு லோடு மண்ணு வேணும். ஆ, கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்க வீரையா. மண்ணு தானே, ஒரு லோடு தானே எடுத்து கொடுத்துறேன். அதுக்கு முன்னாடி தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நல்ல பொண்ணு ஒண்ணு இருக்கு. பொண்ணுக்கு பையன் பார்த்துக்கிட்டு இருக்காங்களா. எனக்கு உன் பையன் தான் ஞாபகம் வந்தான். உனக்கு சரின்னா சொல்லு. நல்ல குடும்பம், நல்ல பொண்ணு, நான் பேசி முடிக்கிறேன். இந்த விஷயத்த பத்தி ஒரு தடவை நான் சாவித்திரி கிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்றேன்
அப்படின்னு வீரையா வீட்டுக்கு போனதும் சுதாகர் சொன்ன சம்பந்தத்தை பத்தி சாவித்திரி கிட்ட சொன்னாரு. அதுக்கு சாவித்திரி அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு, அடடா, என்ன நல்ல வார்த்தை சொல்லிருக்கீங்க. நானே நம்ம பையனுக்கு நல்ல இடமா பார்க்கணும்னு நினைச்சேன். உடனே சுதாகர் அண்ணன் கிட்ட போய் நான் சரி சொன்னேன்னு சொல்லிடுங்க. அவரு பார்த்தா நல்ல இடமா தான் இருக்கும். சட்டை புட்டுன்னு கல்யாணத்தை முடிக்கணும் அப்படின்னு சரோஜா அம்மா சொன்னாங்க. அதுக்கப்புறம் சுதாகர் கிட்ட சொல்லி அவங்க பையன் வேணுக்கு கீதான்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
வேணு, உனக்கு இவ்ளோ நாள் கல்யாணம் ஆகாம இருந்தது. அதனால நீ என் கூட வந்து பானை வியாபாரம் பார்க்கும் போது நான் எதுவும் சொல்ல. உனக்கு தான் தெரியும்ல, இதுல எந்த லாபமும் பெருசா வரதில்லைன்னுட்டு. இப்ப கல்யாணம் ஆயிடுச்சுல, நீ வேற எங்கேயாவது வேலைக்கு சேர்ந்துக்கோப்பா
அப்படின்னு வீரையா அவரோட பையன் வேணு கிட்ட சொன்னாரு. அதுக்கு வேணு,
என்னப்பா நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? உங்களுக்கு தெரியும்ல, நானும் உங்களை மாதிரி இந்த பானை வியாபாரம் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு. வேண்டாப்பா, இந்த வியாபாரத்துல நஷ்டத்தை தவிர எந்த லாபமும் இல்ல, கேளுப்பா
அப்படின்னு வீரையா என்னதான் வேணுக்கு எவ்வளோ எடுத்து சொன்னாலும் வேணு மட்டும் கேட்கவே இல்லை. என்னங்க ரொம்ப டல்லா இருக்கீங்க, என்னாச்சு
ஒன்னும் இல்ல கீதா
அப்படி சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட பேசினதை பத்தி வேணு கீதா கிட்ட சொன்னாரு.
உனக்கு தெரியுமா கீதா, ஒரு காலத்துல எங்க அப்பா செய்யற பானை அப்படி வியாபாரம் தந்தது. நல்ல லாபத்தை பார்த்தோம், நல்ல சொத்தெல்லாம் இருந்தது. ஜனங்க அவ்வளவு ஆசையா விரும்பி வாங்குவாங்க. இப்ப அந்த வியாபாரம் கொஞ்சம் டல்லா இருக்கு. எங்க முன்னோர்களோட தொழிலை செஞ்சு நானும் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறேன். தொழிலை நல்லபடியா பெருசா ஆக்கணும்னு நினைக்கிறேன்
அப்படின்னு வேணு அவங்க காலகாலமா செஞ்சுக்கிட்டு இருக்க பானை வியாபாரத்தை பத்தி கீதா கிட்ட சொன்னாரு. அதை கேட்ட கீதா வேணு கிட்ட, எதுக்கும் கவலைப்படாதீங்கங்க, கண்டிப்பா நீங்க நினைக்கிற வியாபாரம் நடக்கும். நாளையிலிருந்து நானும் உங்களுக்கு உதவி செய்யறேன்.
சரி கீதா, நாளைக்கு உன்னை கூட்டிட்டு போறேன்
அப்படின்னு வேணு சொன்னாரு. அடுத்த நாள் காலையில கீதா எந்திரிச்சு குளிச்சுட்டு வேணு போக போக ரெடியா இருந்தா. அதை பார்த்த சாவித்திரி அவகிட்ட, என்ன கீதா, எங்க போக ரெடி ஆகிட்டு இருக்க? அதுவா அத்தை, நம்ம பானை தயாரிக்கிற இடத்துக்கு போய் ஒரு தடவை பார்த்துட்டு வரலான்னு போறேன் அத்தை. அதுல பாக்குறதுக்கு என்ன இருக்கு? அவங்க பாட்டுக்கு ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் எத்தனையோ தடவை உங்க மாமா கிட்ட சொல்லிட்டேன், இந்த வியாபாரம் வேணா வேற ஏதாவது பண்ணுங்கன்னுட்டு. அவர் எங்க கேக்குறாரு? நீ அது என் பையன் கிட்ட சொல்லி மனச மாத்து. ஆ சரிங்க அத்தை, நான் சொல்லிடுறேன் அப்படின்னு கீதா அவங்க மாமியார் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் அந்த சமயம் வேணு அங்க வந்தாரு.
போலாமா கீதா?
அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து பானை தயாரிக்கிற இடத்துக்கு போனாங்க. அங்கிருந்த பானைங்க எல்லாத்தையும் விசித்திரமா பார்த்துட்டு இருந்தா கீதா. அப்ப கீதா வேணு கிட்ட, என்னங்க, இந்த பானை எல்லாம் நம்மளது தானாங்க?
ஆமா கீதா, இந்த பானை எல்லாம் நம்ம செஞ்சதுதான்.
மாமா, ஒரு நாளைக்கு எத்தனை பானை மாமா வியாபாரம் ஆகும்?
ஒரு நாளைக்கு ஒரு பானை வியாபாரம் ஆகுறதே பெரிய விஷயம் மருமகளே. அது வேற இப்ப இது பெரிய வெயில் காலமா இருக்கு. வெயில் காலத்துல யாரும் வந்து ஒரு பானை கூட வாங்க மாட்டேங்கிறாங்க. கடன் வாங்கிதான் நானே மணலை வாங்கிட்டு வந்து பானையை செய்யறேன். இந்த வியாபாரமும் சரியா நடக்கலைன்னா என்ன பண்ண போறோம்னே தெரியல, கவலையா இருக்கு
அப்படின்னுட்டு அவர் சொன்னதும் கீதாக்கும் வேணுக்கும் ரொம்பவும் வருத்தமா இருந்தது. அங்கேயே இருந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு இருந்தா கீதா. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கூட பானை எப்படி பண்ணிட்டு இருக்காங்களே, வியாபாரம் எப்படி இருக்கேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா கீதா. அப்ப அவளுக்கு ஒரு யோசனை ஒண்ணு வந்தது. அடுத்த நாள் பானை செய்யற இடத்துக்கு போய், மாமா எனக்கு ஒரு யோசனை ஒன்று வந்தது. இவ்வளோ நாளா பானை ஏன் வியாபாரம் ஆகாம இருக்குன்ற தெளிவும் தெரிஞ்சுது அப்படின்னு கீதா சொன்னதும் அவங்க ஆச்சரியப்பட்டாங்க.
அப்படியா? எதுக்கு மருமகளே இன்னும் விக்காம இருக்கு?
மாமா, நீங்க பழைய காலத்துல செய்யற மாதிரியே பானை பண்ணிட்டு இருந்ததுனால தான் வியாபாரம் ஆகல. இப்ப எல்லாம் புது புது டிசைன் பானை தான் வியாபாரங்க.
நீ என்ன சொல்றன்னு எனக்கு புரியலமா.
ஐயோ மாமா, இதுல எதுவும் இல்லை நான் சொல்றதுக்கு. நீங்க இப்ப செய்யற பானையெல்லாம் பாருங்க, எல்லாம் ஒரே மாதிரி பானையா தான் இருக்கு. இதுலே வெரைட்டி வெரைட்டியா பண்ணாதான் ஜனங்க விரும்பி வாங்குவாங்க.
ஆமா, விதவிதமானா?
என்னங்க விதவிதமானா தண்ணி எல்லாரும் பிளாஸ்டிக் பாட்டிலில் குடிக்கிறாங்களே, பாட்டில் ஷேப்லேயே நம்ம பானை மாதிரி இல்லை மண்ணை வச்சு பண்ணலாம். வீட்டில் சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா பாத்திரத்தையும் மண்ணை வச்சு அழகாக பண்ணலாங்க.
அடடா கீதா, இந்த யோசனை ரொம்ப நல்லா இருக்கே. அப்பா, உடனே கீதா சொன்ன ஐடியாவை நம்ம பண்ணலாம்
அப்படின்னு அவங்க கீதா சொன்னதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் விதவிதமான டிசைன்ஸை பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னம்மா கீதா, நாலு வார்த்தை அவங்களுக்கு சொல்லி புத்தி வர வச்சு வேற ஏதாவது வியாபாரம் ஆரம்பிப்ப வைப்ப நினைச்சா மறுபடியும் பானையே தானா? அத்தை, என்ன நம்புங்க, இந்த தடவை நம்ம செய்யற எல்லா மண் பானைகளையும் வாங்குறதுக்கு ஜனங்க வருவாங்க பாருங்க. ஆ, பகல் கனவு காணறதெல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க சாவித்ரி அம்மா.
கீதா, நீ சொன்ன மாதிரி விதவிதமான டிசைன் எல்லாம் பண்ணிருக்கோம். வா, உடனே போய் வியாபாரம் பண்ணலாம்.
அதெல்லாம் சரிதாங்க, எப்பயும் வியாபாரம் பண்ற மாதிரி வியாபாரம் பண்ணக்கூடாது, வித்தியாசமா வியாபாரம் பண்ணணும்.
வித்தியாசமானா என்ன சொல்ற?
நம்ம இதெல்லாம் எடுத்துட்டு போய் ஒரு சின்ன பேப்பர்ல இங்க வெறும் ஆர்கானிக்கான ஐட்டம்ஸ் தான் விற்க போறோம், அழகழகான விதவிதமான ஐட்டம்ஸ் விற்கிறோன்னுட்டு ஒரு போர்டு ஒன்று போடணுங்க. அதை பார்த்து ஜனங்க வருவாங்க. கொஞ்சம் விலையை மட்டும் ஏத்திடுங்க.
மருமகளே, நீ சொல்றது எல்லாம் கரெக்ட் தான். இந்த விலைக்கே யாரும் வாங்குறது இல்ல. விலையை ஏத்துனா எப்படி வாங்குவாங்க?
கண்டிப்பா வாங்க வாங்க மாமா, என்னோட வார்த்தையை நம்புங்க அப்படின்னு கீதா சொன்னதும் சின்ன கடை ஒன்று ஆரம்பிச்சு அவங்க செஞ்ச எல்லா மண் வெரைட்டிஸையும் அங்கே விற்க ஆரம்பிச்சாங்க. அதில் அவங்க ஆர்கானிக்குன்னுட்டு போட்டாங்க. விதவிதமான டிசைன்ஸை பார்த்து ஜனங்க எல்லாரும் அங்கே குவிஞ்சு நின்னாங்க. அவங்க நிறையவும் வாங்கினாங்க. இதெல்லாம் பார்த்த கீதாவோட மாமியார், பரவாயில்ல கீதா, எல்லாரும் வந்து வாங்குறாங்களே அப்படி எல்லாரும் கீதாவை புகழ்ந்து பேசினாங்க. வீரையா கூட அவர் வாங்கின கடனை அடைச்சு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாரு. மத்தியானம் ஆச்சு, ஆனாலும் கோமலி எந்திரிக்காம நல்லா தூங்கிட்டே இருந்தா. அப்ப அவங்களோட அம்மா பாக்கியம் அங்க வந்து, அப்பப்பப்பா, பொம்பளை பசங்க இவ்வளோ நேரமா தூங்குறது? கோமலி மத்தியானம் ஆகுது, இன்னுமா எந்திரிக்கல? இப்படியே இருந்தனா போற இடத்துல அம்மா அப்பா உன்னை இப்படிதான் வளர்த்து வச்சிருக்காங்களான்னு எங்களை தான் கேட்பாங்க. சீக்கிரமா எந்திரி, இப்படி எல்லாம் பழகாத. அப்பப்பப்பா, ஆரம்பிச்சிட்டியாமா? இதே தொல்லையா போச்சு உன்னோட. போற இடத்துல என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்கன்னுட்டு. அதெல்லாம் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேம்மா. முதல்ல நீ போய் உன் வேலையை பாரு. கொஞ்சம் நிம்மதியா தூங்க விடுறியா? இந்த காலத்துலலாம் நல்லது சொன்னா இந்த பொண்ணுங்க எங்க கேக்குறாங்க? அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது அங்க கோமலியோட அப்பா வந்தாரு.
என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா என்ன? சத்தம் வெளிய வரைக்கும் கேக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லான்னுட்டு வந்தேன். என்னம்மா கோமலி, இப்பதான் எந்திரிச்சியா என்ன நீனு?
ஆமாங்க, உங்க செல்ல பொண்ணு இப்பதான் எந்திரிச்சா. அது இருக்கட்டும், முதல்ல என்ன நல்ல விஷயம்னு சொல்லுங்க. என்னங்க விஷயம் அது?
அது ஒண்ணும் இல்ல, என் தூரத்து சொந்த ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச பையனுக்கு நம்ம பொண்ணை கேட்டிருக்காங்க. ஏதோ கல்யாணத்துல கோமலிய பாத்திருக்காங்களா. பொண்ணு அழகா இருக்கா, லட்சணமா இருக்கா, எனக்கு தெரிஞ்ச பையன் இருக்கான், பையன் நல்ல வேலையில இருக்கான்னுட்டு சொன்னாங்க. அதான் சட்டு புட்டுன்னு பேசி இவளுக்கு கல்யாணத்தை முடிச்சிடலான்னுட்டு இருக்கேன். நல்லதெல்லாம் தள்ளி போடக்கூடாது, சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும்ல.
நீங்க சொல்றது கேட்க கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்குங்க. இவ செய்யறதுக்கெல்லாம் இவளை யாரு வந்து கல்யாணம் பண்ணிக்க போறான்னுட்டு நானே ரொம்ப குழப்பத்துல இருந்தேன். இப்ப பையன் வீட்லயே இவளை எங்கேயோ பார்த்து பிடிச்சிருக்குன்னுட்டு சொல்லிருக்காங்கன்னா நம்ம நழுவ விட்டுறக்கூடாது. நம்ம தான் சீக்கிரமா சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிக்கணும். இவளுக்கு ஒரு வேலையும் தெரியல, எல்லாம் நீங்க கொடுக்குற செல்லத்தால தான் இவ இப்படி தயாராயிருக்கா. பையன் எந்த ஊராங்க?
பையனுக்கு சுபத்ராபுரம்ன்ற ஊரு, இங்க இருந்து கொஞ்சம் தூரம் தான். அங்கதான் அவன் வேலையும் பாக்குறானா.
என்னது சுபத்ராபுரமா? ஏங்க அங்க தண்ணி பிரச்சனை இருக்கேங்க. நியூஸ்ல கூட அந்த ஊர்ல நிறைய தண்ணி பிரச்சனை இருக்குன்னுட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. என் பொண்ணு அங்க போய் கஷ்டப்பட்டுற கூடாதுங்க.
தண்ணி பிரச்சனை இப்ப எந்த ஊர்ல தான் இல்ல, அதெல்லாம் வரும், அப்பப்ப தானா சரி ஆயிடும். இந்த காலத்துல நல்ல உத்தியோகத்துல இருக்க நல்ல பையன் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. எதையும் தள்ளி போடாத. தண்ணி பிரச்சனையினால இந்த சம்பந்தம் வேணான்னு சொன்னா நம்ம தான் முட்டாளா இருப்போம். அதை செய்யாதம்மா.
ஆமாங்க, நீங்க சொல்றதோ சரியாதான் இருக்கு. சரி, அவங்கள பொண்ணு பார்க்க வர சொல்லி தகவல் சொல்லி அனுப்புங்க. சட்டு புட்டுன்னு முடிச்சிருவோம். அதுக்கு கோமலியோட அப்பா சரின்னு சொல்லிட்டு பையன் வீட்டுக்கு தகவல் சொல்லி அனுப்புனாரு.
வாங்க சார், வாங்க. நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க சார். நான் நல்லா இருக்கேங்க. ஆனா உங்க ஊரு ரொம்ப தூரம் தாங்க. எங்க ஊர்ல இருந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க வரத்துக்கு. ஆமாங்க, உங்க ஊர்ல இருந்து எங்க ஊரு கொஞ்சம் தூரம் தான். ஆமா, உங்க ஊர்ல தண்ணி பிரச்சனை இருக்கே, இப்ப எப்படிங்க இருக்கு? ஆமாங்க, எங்க ஊர்ல நிறைய தண்ணி பிரச்சனை இருக்குதா. 2 நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணியே சரியா வருது. நாங்களும் கொஞ்சம் அந்த தண்ணி கஷ்டத்துலதான் இருக்கோம். அப்பப்போ இப்படி நடந்துருது, என்னங்க பண்றது? அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் எங்க ஊர் இருக்கு. எதுவும் பண்ண முடியல எங்களால. சரிங்க சார். ஆமா, எவ்வளவு டௌரி எதிர்பார்க்கறீங்க? ஏதாவது சொன்னா நாங்க ஏற்பாடு பண்ணணும் இல்லைங்க. ஐயோ, எந்த டௌரியும் வேணாங்க. கடவுள் அருளால எங்க கிட்ட எல்லாமே இருக்கு. நீங்க உங்க பொண்ணை மட்டும் எங்க வீட்டுக்கு அனுப்புனா போதும், அதுவே சந்தோஷங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. சரிங்க, நல்ல நாளா பார்த்து சொல்றேன், மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்படி சொல்லிட்டு பையனோட அப்பா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறமா பாக்கியம் கோமலிய கூப்பிட்டு அவகிட்ட இப்படி சொன்னாங்க. ஏ கோமலி, நீ ரொம்ப கொடுத்து வச்சவதான் போ. பையனும் நல்ல பையனாதான் இருக்கான். அதே மாதிரி அவங்க அம்மா அப்பா கூட ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. டௌரியே வேணான்னு சொல்லிருக்காங்க. இந்த காலத்துல யாராவது அப்படி சொல்லுவாங்களா? நீ தான் எல்லா வேலையும் பழகிக்கணும், அவங்கள நல்லா பாத்துக்கணும், புரிஞ்சுதா? அப்பதான் அவங்களும் உனக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. என்னம்மா நீனு, அவர் இப்படி கிளம்பி போனதுக்கு அப்புறமா எனக்கு அட்வைஸ் மேல அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்ட. இந்த வேலை பண்ண அந்த வேலை பண்ண, நீ இப்பவே நீ என்ன வேலை வாங்கிடுவ போல இருக்கே. என் மாமியார் கூட இப்படி இருக்க மாட்டாங்க போல. நீ தான் எனக்கு மாமியார் மாதிரி நடந்துக்கிற. ஏமா? நீ இருக்க சோம்பேறித்தனத்துக்கு இது கூட சொல்லலனா நீ திருந்தவே மாட்ட. வாயை மூடிட்டு எல்லா வேலையும் பழகிக்கோ. அப்பப்பப்பா செய்யறேம்மா, திரும்ப திரும்ப சொல்லாத. ஆமா, அவங்க ஊர்ல ஏதோ தண்ணி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு போனாரே, என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது பெரிய ட்ரம் ஒன்னு சீரா கொடுத்துருங்க. அப்பதான் எனக்கு எல்லா பிரச்சனையும் சரியாகும். ட்ரம்மா கொடுத்துடுறேன். ஆமா, கல்யாண பேச்சு எடுத்தோன்னா என்ன ஹோம் வீடு அப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்ட. இப்ப எப்படிமா தெளிவு வந்தது? என்னம்மா உன் பிரச்சனை? பேசினா தப்புன்ற, பேசலனாலும் தப்புன்ற. சரி சரி, போய் வேலையை பாரு. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ராமுக்கும் கோமலிக்கும் ஒரு நல்ல நாளா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கோமலியோட மாமியார் அவகிட்ட, ஆமாடி கோமலி, இந்த வீடு எல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா? முதல் தடவையா இந்த வீட்டுக்கு வந்திருக்க. முதல் தடவை இந்த வீட்டு கிச்சனுக்குள்ள போக போற. அதனால ஸ்வீட் பண்ணி எல்லாருக்கும் கொடுமா. கிச்சன் அந்த பக்கம் இருக்கு. சரிங்க அத்தை, நீங்க சொன்ன மாதிரி ஸ்வீட்டே முதல்ல பண்ணிடுறேன். ஆமா, எங்க அம்மா வீட்டுல கொடுத்து அனுப்புன ட்ரம் எங்க தான் இருக்கு?
ட்ரம் அந்த ஸ்டோர் ரூம்ல தாமா வச்சிருக்கேன். ஆமா, நீ என்ன மாமியார் வீட்டுக்கு வந்ததும் தண்ணி பிரச்சனைய பத்தியே பேசிக்கிட்டு இருக்க, என்னம்மா? ஆமாத்த, இந்த ஊர்ல தண்ணி பிரச்சனை இருக்குன்னு கேள்விப்பட்டு தான் வந்தேன். நான் வேற தண்ணி அதிகமா பயன்படுத்துவேன், அதனாலதான் ட்ரம்மோட இங்க வந்தேன். அதனால எப்பயும் தண்ணி பிடிச்சிட்டோன்னா அப்பப்ப யூஸ் பண்ணலாம்ல. கோமலி, எங்க கிட்டே ட்ரம் இருக்கு. அந்த ட்ரம்ல பிடிக்கிற தண்ணியே போதுமானதுதான் இருக்கும். தண்ணி பிரச்சனை இருக்குன்றதுக்காக உங்க ஊர்ல இருந்து இவ்ளோ தூரம் ட்ரம் எடுத்துட்டு வரணுமா என்ன?
வாங்க வாங்க, குழாயில தண்ணி வருது, போய் சீக்கிரமா ட்ரம்ல புடிங்க, இல்லாட்டினா தண்ணி பிரச்சனை ஆயிட போகுது.
ரத்னம் இதை கேள்விப்பட்டோன்னே அவங்களோட ட்ரம்ல உடனே தண்ணி நிரப்ப ஆரம்பிச்சாங்க. புது மருமக கூட அவ கொண்டு வந்த ட்ரம்ல தண்ணி நிரப்ப ஆரம்பிச்சா. அப்பாடா, ஒரு வழியா இந்த ட்ரம்ல தண்ணியை பிடிச்சிட்டோம். கொஞ்ச நாட்களுக்கு இதுல இருக்க தண்ணியை வச்சே எல்லாத்தையும் பண்ண வேண்டியதா அப்படின்னு நினைச்சா கோமலி. கல்யாணம் ஆன புதுசுன்றதுனால சொந்தக்காரங்க எல்லாம் வீட்டுல இருந்ததுல ஒரு ட்ரம்ல இருக்க தண்ணி எல்லாம் தீந்துருச்சு. அப்ப மாமனார் சுப்பிரமணி,
ஐயோ, தண்ணி எல்லாம் தீந்துடுச்சே ரத்னம். ஒருவேளை பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட இருக்குமா என்னன்னு கொஞ்சம் போய் கேட்டு பாக்கட்டுமா ரத்னம்? கேக்கட்டுமா?
என்னங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மருமக வேற அவ கொண்டு வந்த பெரிய ட்ரம்ல தண்ணி எல்லாம் நிரப்பி வச்சிருக்கா. அதை கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம், யார்கிட்டயும் கேட்க வேண்டாம். அவங்க பேசிக்கிட்டு இருந்ததை கேட்ட கோமலி, அத்த அத்த, நீங்க பேசுறத இப்பதான் கேட்டேன். என் ட்ரம்ல நிரப்பி இருக்க தண்ணி எனக்கே போதாது. ஏன்னா எனக்கு தண்ணி நிறைய பயன்படுத்துற பழக்கம் இருக்கு. அதனால தான் எங்க அம்மா வீட்ல இருந்து எனக்குன்னு தனியா ட்ரம்மு கொண்டு வந்தேன். நீங்க வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கோங்க அத்தா. என்னால என்கிட்ட இருக்க தண்ணி எல்லாம் கொடுக்க முடியாது, அது எனக்கே போதாது. என்னம்மா கோமலி இப்படி பேசுற? நம்ம எல்லாரும் ஒரே வீடு ஒரே குடும்பம் தானே. அது என்ன உன் தண்ணி ஏன் தண்ணின்னுட்டு பிரிச்சு பேசுற? எல்லாரும் சேர்ந்து தானே வாழறோம், இப்படி பேசக்கூடாது இல்லம்மா அப்படின்னு ரத்னம் கோமலி கிட்ட சொல்லிட்டு சாயந்தரம் அவங்க பையன் வந்ததும் அவன்கிட்ட இப்படி சொன்னாங்க. என்னடா உன் பொண்டாட்டி என்னது ஒண்ணுதுன்னுட்டு பேசிக்கிட்டு இருக்கா? வந்த முதல் நாளே இப்படி பிரிச்சு பேசினா எப்படிடா?
என்னம்மா சொல்ற? கோமலி அப்படியா பேசுனா? இப்பவே போய் அவகிட்ட என்னன்னு கேக்குற, நீ ஏதோ கவலைப்படாத
அப்படின்னு ராமு அவங்க அம்மா ரத்னம் கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து அவரோட ரூம் போய் கோமலி கிட்ட இப்படி சொன்னாரு.
கோமலி, இப்பதான் அம்மா நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. நம்ம எல்லாரும் ஒன்னா தானே இருக்கோம், அதுன்னு நீ வேற வேற வேறன்னு பேசுற.
என்னங்க, எனக்கு பயங்கரமா தூக்கம் வருது. இந்த விஷயத்த பத்தி நாளைக்கு பேசுறேன் உங்ககிட்ட. Good night. அடுத்த நாள் காலையில ரொம்ப லேட்டா எந்திரிச்சு வந்தா கோமலி. அதுக்குள்ள ராமு வேலைக்கே கிளம்பி போயிட்டாரு. அப்ப மாமியார், என்னம்மா இவ்ளோ லேட்டா எந்திரிக்கிற? புது மருமக இவ்ளோ லேட்டா எந்திரிக்கிறத அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா என்னம்மா நினைப்பாங்க?
அப்பப்பப்பா, ஆரம்பிச்சிட்டீங்களா மருமகளை குத்த சொல்றத? இந்த மாமியாருங்களுக்குலே இதான் வேலையா? ஆ, நான் கரெக்டா தான் எந்திரிக்கிறேன். முதல்ல என்னோட கணவர் சம்பாரிச்சுதான் நீங்க எல்லாரும் இங்க இருக்கீங்கன்றத புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எதுவும் கேட்கறதுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. நான் என் இஷ்டப்படி தான் நான் எந்திரிப்பேன். என் கணவர் சம்பாதிக்கிறாரு, உங்களோட கணவர் சம்பாதிக்கிறதே நிப்பாட்டிட்டாரு. அவர் தான் உங்களையும் பாத்துக்கிறாரு தெரியும்ல, என்னோட கணவர் தான் பாத்துக்கிறாரு. உங்களுக்கு இஷ்டம் இருந்தா இங்க இருங்க, இல்லைன்னா கிளம்பி போங்க அப்படின்னு மருமக கோமலி சொன்னதுக்கு மாமியார் ரத்னம் ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. அவங்களுக்கு பயங்கர கோவம் வந்து கோமலியோட அம்மா பாக்கியம்க்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. பாக்கியம் எல்லாத்தையும் கேள்விப்பட்டு இந்த கோமலிக்கு எப்படிதான் அட்வைஸ் பண்றதுன்னு தெரியலன்னு அவளுக்கு ஃபோன் பண்ணி, கோமலி, முக்கியமான விஷயம் சொல்லதான் கால் பண்ணேன். இன்னைக்கே உன் அப்பாவோட அம்மா, அதான் உன் பாட்டி இருக்காங்களே, அவங்கள வீட்டை விட்டே நான் வெளியே அனுப்புறேன். இவங்களை சமாளிக்கவே என்ன முடியல. இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்றாங்க. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டேன். விஷயத்தை கேள்விப்பட்டோன்னே கோமலி உடனே அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போனா. என்னம்மா என்னம்மா பிரச்சனை? பாட்டி எதுக்குமா இப்ப வீட்டை விட்டு வெளியே அனுப்புற? இந்த வயசுல அவங்க எங்க போவாங்க சொல்லு? ஏமா? பின்ன என்ன கோமலி, உங்க பாட்டி இது அதுன்னு ஏதாவது குத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என் கணவர் சம்பாதிக்கிறதுல நான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன். இவங்க யாரு குத்த சொல்றதுக்கு? அவங்க கணவர் என்ன சம்பாதிக்கிறாங்களா என்ன? அவங்க வெளியே போட்டோம். என்னம்மா நீ இப்படி எல்லாம் பேசுற? பெரியவங்க கூட பாக்காம நீ கல்யாணம் பண்ணிட்டு வரதுக்கு முன்னாடி அப்பாவோட அம்மா அவங்க தானே அப்பாவை வளர்த்தாங்க. அவங்களுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு இந்த வீட்டுல. வேணும்னா நீ கிளம்பி போ, இப்படி எல்லாம் பேசாத. ஆ, அப்படி வா வழிக்கு. இப்ப புரிஞ்சுதா நீ எந்த தப்பு பண்ணிருக்கன்னுட்டு? உங்க பாட்டிய வெளியே அனுப்புறேன்னு சொன்னதுக்கே உனக்கு இவ்ளோ கோவம் வருதே. நீ கல்யாணம் ஆகி போய் 3 நாள் தான் ஆகுது. அங்க உன் மாமனாரையும் மாமியாரையும் வெளியே அனுப்பலான்னுட்டு நீ பிளான் போடுறியா? படிச்சு படிச்சு சொன்ன கோமலி, எல்லா வேலையும் கத்துக்கிட்டு போ, அங்க எல்லாரையும் நீ பாத்துக்கணும், எல்லாமே உண்டு உன்னோட குடும்பம்னு சொன்ன. ஆனா நீ கேட்கல. இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டியா என்ன தப்பு பண்றேன்னு? ஆமாமா, நீ சொல்லிதான் எனக்கு தெரியுது நான் என்ன தப்பு பண்ணிருக்கேன்னுட்டு. இப்பவே அத்தை மாமா கிட்டயும் என் கணவர்கிட்டயும் போய் நான் மன்னிப்பு கேட்கிறேன். நான் பண்ணது தப்பு. கோமலி உடனே அவளோட மாமனார் மாமியார் வீட்டுக்கு போய் அவ கணவர்கிட்டயும் மாமனார் மாமியார் கிட்டயும் மன்னிப்பு கேட்டா. கோமலி கிட்ட இப்படி ஒரு மாற்றம் வந்ததை பார்த்து அவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறமா கோமலி மாமனார் மாமியாரை பாத்துக்கிறது, வீட்டில் இருக்க எல்லாரையும் பாத்துக்கிறது, அனுசரிச்சுட்டு போறதுன்னுட்டு எல்லாரோடையும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சா.